அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் தமிழே அமுதேவிற்காக ஜெயகாந்தன் ஐயா அவர்களின் ஒரு வீடு பூட்டி கிடக்கிறது என்ற காலசுவடு பதிப்பகத்தின் சிறுகதை தொகுப்பான இந்த நூலை பகிர்வதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா ஜெயகாந்தன் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். தென்னார்காடு மாவட்டத்தில் மஞ்சக்குப்பத்தில் பிறந்து 1950ஆம் ஆண்டிலிருந்து சிறுகதைகளை எழுதி வருகிறார். அவர் மிக உயரிய விருதான ஞானபீடம், சாகித்ய அகாதமி, ராஜராஜன் விருதுகளை பெற்றவர். இவர் இயக்கிய உன்னை போல் ஒருவன் திரைப்படம் குடியரசுத் தலைவர் விருது 1964 பெற்றது. இந்த நூலை தொகுத்து வழங்கியவர் நமக்கு சுகுமாரன் ஐயா அவர்கள். ஸோ அவருடைய முன்னுரையில் எப்படி இந்த ஜெயகாந்தன் ஐயாவின் மீது பற்று வந்து அவருடைய எழுத்துக்களின் மீது எவ்வளவு அக்கறை இருந்து அவர் படித்து கொண்டிருந்தார் என்பதை முன்னுரையில் தெரிவித்திருக்கிறார். அதில் ஒரு சிறிய நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு பகிர விரும்புகின்றேன். அவருடைய 14வது வயதில் பள்ளி கூடத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அறிவியல் ஆசிரியர் சோமு சார் அவருடைய புத்தகங்களின் நடுவே ஒரு புத்தகத்தை இவர் கண்டுபிடித்தார். அந்த புத்தகம் இவருக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு எழுத்தாளர் போல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி இவர் வந்து சுகுமாரன் ஐயா என்ன பண்ணாருன்னா, அவர் அந்த புத்தகத்தை வந்து சோமு சார்கிட்ட கொடுக்காமலேயே அதை வந்து படிக்க ஆரம்பித்தார். படிக்க ஆரம்பிக்கும் போது அவர்னால வந்து அந்த ஒவ்வொருடைய கதைகளுடைய தாக்கத்தை வந்து அவர்னால அந்த வயசுல ஏற்றுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு பக்குவத்தை வந்து அந்த நூல்கள் கொடுத்தது அப்படின்றது வந்து சொல்றார். மறுநாள் என்ன பண்ணாரு, அந்த புத்தகத்தை அவருக்கு சோமு சார்கிட்ட கொடுக்காமலேயே மறுபடியும் படித்தார். 2 நாட்கள் கழித்து திரும்பவும் அந்த அறிவியல் பாட புத்தகங்களுக்கு இடையே இதை வந்து வச்சு கொடுத்தாரு. அப்போ சோமு சார் கேட்டார், என்னடா நீ படிச்சியா அந்த புத்தகத்தை அப்படின்னு. அவர் தலையை குனிஞ்சுக்கிட்டே என்ன சொன்னார், இல்லை அப்படின்னு சொன்னார். இதுக்கு இதெல்லாம் முடிஞ்சு ஒரு 2 நாட்கள் கழித்து என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய ஆசிரியர்கள் இருக்கிற அந்த அறையிலிருந்து 2 ஆசிரியர்கள் வந்து இந்த ஜெயகாந்தன் ஐயாவினுடைய சிறுகதைகளை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான சிறுகதை அவரை தான் சாளரம். அந்த சாளரத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே புரியலன்னு இன்னொரு ஆசிரியர் சொல்கிறாரு. இவர் சோமு சார் சொல்கிறாரு, இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு சரியாக புரியும் அப்படின்றத சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த தொகுப்பாசிரியர் சுகுமாரன் ஐயா வந்து உள்ளே இருக்கிறப்போ, அந்த சின்ன பையனாக இருக்கிறப்போ, இதில் வந்து என்ன சார் புரியலை, எனக்கு வந்து இது நல்லாவே புரிஞ்சது அப்படின்றப்போ உடனே சோமு சார் வந்து சொல்கிறார், ஒரு 14 வயது பையனுக்கு வந்து புரியிற மாதிரி எழுதுகிற ஒரு எழுத்தாளர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறதே அவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. பிற்காலத்தில் வந்து இந்த தொகுப்பாளர் சுகுமாரன் ஐயா வந்து என்ன பண்ணுறாருன்னா, நல்லா அவருடைய கையெழுத்து வந்து ரொம்ப அழகாக இருக்குன்றதுனால சோமு சார் வந்து அவர் நேரடியாக ஜெயகாந்தன் ஐயாவுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறார். ஸோ இந்த நாவல் வந்து தொகுக்கப்பட்டது எப்போனா, நம்ம ஜெயகாந்தன் ஐயா இறைவனடி சேர்ந்த பிறகு அது 2017ஆம் ஆண்டு தான் இதை வந்து முதற் பதிப்பாக வந்து வெளியே வருது. ஆனால் இதனுடைய கதைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1969 அந்த 70களில் தான் இது வந்து எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம இப்போது கதைக்குள்ளே போகலாம். இதில் வந்து முன்னுரையில் சொன்ன மாதிரி இவர் வந்து ஒரு 137 சிறுகதைகள் ஜெயகாந்தன் ஐயா எழுதுனதுலேருந்து ஒரு சோதிக்குன்றா நவமணி கதைகள் அப்படின்னு ஒரு 17 கதைகளை வந்து இதில் தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கதைகளையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் எப்படி இந்த ஒரு எழுத்தாளர் வந்து தைரியமாக இந்த அளவுக்கு வந்து எழுதுனாங்க அப்படின்றது வந்து பெரிய விஷயம். அந்த அப்போ எழுதின கதைகளையும் இப்போ நீங்கள் படிக்கிறப்போ இந்த சமூகத்தில் வந்து சில விஷயங்கள் நடக்கிறது வந்து நம்மளுடைய கண்ணோட்டத்துக்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதே இதை வந்து நீங்கள் இதில் அவருடைய பார்வையில் பார்த்தோம்னா அதுக்கான விளக்கங்கள் வந்து வேறு இன்னொரு மாதிரியாகவும் இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. இப்போ அதிலிருந்து நான் சில கதைகளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிடி சோறு அப்படின்ற ஒரு கதையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரங்களாக அவருடைய ராசாத்தி அப்படின்ற ஒருத்தங்களுடைய மகன் மண்ணாங்கட்டி. அவனுக்கு வந்து எப்பயுமே பசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அவன் வந்து எங்கே எங்கே சோறு இருந்தாலும் அங்கே போய் அவன் பாட்டு திருடி சாப்பிட்டுட்டு வருவான். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய பக்கத்து குடிசையில் இருக்கிறவங்க வீட்டில இருந்து சாப்பாடு திருடி சாப்பிட்டுட்டான். அதனால் வந்து ராசாத்திக்கும் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா அந்த அம்மாவுக்குமே ரொம்ப சண்டை வந்துடும். இப்படி சண்டை வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு தடவை இப்போ வந்து இவங்க கர்ப்பிணி பெண் ராசாத்தி அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஒன்றும் முடியலை, ரொம்ப பசிக்குது அப்படின்னு இருக்கிறப்போ ஒரு நாள் என்ன பண்ணால், இவங்க பக்கத்தில் இருக்கிற அம்மா பார்த்துட்டு, சரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு கொஞ்சம் அரிசி இருக்குது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது என்ன ஆச்சுன்னா, இவங்க வந்து வெளியில் அந்த வச்சு தான் அவங்க அந்த குடிசைன்றது வந்து ஒரு சிறிய இடமா தான் இருக்கும். அதுக்குள்ளே போய் இவங்க உட்கார்றது இல்லை தூங்குறது அதுதான் பண்ண முடியும். சமையல் எல்லாமே வெளியில தான் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு மட்டமான புழுங்கல் அரிசியை வந்து அவங்க அந்த வெளியில் ஒரு பாத்திரத்தில் வந்து கஞ்சியாக காய்ச்சிட்டு இருப்பாங்க. நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறவங்க ராசாத்தி அவங்க. ஆனால் அதனுடைய வாசம் வந்து இவங்களுக்கு உள்ளே போன உடனே பயங்கரமாக பசியை வந்து கிளறிடும். சரி நான் உள்ளே போயிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இது அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, மண்ணாங்கட்டின்ற பையன் அங்கே வந்து அந்த சோறை பார்த்த உடனே அவனுக்கு வந்து பசி தாங்காது, உடனே எடுத்து சாப்பிட்டுருவான். இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பயே என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா வந்தவொடனே பார்ப்பாங்க, என்னடா திருட்டு பயலே திரும்படியும் மறுபடியும் இப்போ வந்து சாப்பிட்றியே நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஓங்கி அடிக்கிறதுக்காக போவாங்க. ஹோய் நானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுவான். போன பிறகு பார்த்தா இவங்களுக்கு வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரசவம் ஆரம்பிக்கும். ரொம்ப வந்து வலி தாங்காமல் துடிப்பாங்க. பக்கத்து வீட்டில் குடிசையிலேருந்து சண்டை போட்ட அவங்களே இப்போ வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் என்ன ஆகுன்னா, அந்த ராசாத்தியும் அந்த குழந்தையுமே இறந்துருவாங்க. இறந்துட்டா இந்த பையன் என்ன பண்ணுவான், மண்ணாங்கட்டி பையன் வீட்டுக்கு வருவான். ஆனால் ரொம்ப நேரம் கழித்து வருவான். வர்றப்போ என்ன பார்ப்பான்னா, வீட்டில் அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுவான். மறுபடியும் என்ன பண்ணுவான், எங்கேயோ போயிடுவான். ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவுக்கு என்ன ஆகுன்னா, ஓ நான் அந்த பையன் வந்து ஒரு பிடி சோறு வந்து எடுத்து சாப்பிட்டான், அதுக்கு நம்ம வந்து இப்படி திட்டிட்டோமே, இப்போ அவங்க அம்மாவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் புருஷனை கேட்பாங்க, பார்த்துட்டு வாயா அப்படின்னு. அவங்க போய் பார்ப்பாங்க. பார்க்குறப்ப அவனை எங்கேயோ தேடி பிடிச்சி வர்றப்போ இவன் வந்து கூட்டு வருவாங்க. வந்து வந்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரொம்ப அன்போடு கொடுப்பாங்க. கொடுக்குறப்ப இவனுக்கு ரொம்ப அழுகையாக வரும். நான் வந்து எங்கள் அம்மாவுக்கும் ஒரு வாய் எடுத்து வைக்கிறேன்னு எடுத்து வச்சுட்டு, எனக்கு அம்மாவே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை வந்து அந்த அம்மா கொடுப்பான். அவங்களுக்குமே ரொம்ப வருஷமாக குழந்தைகள் இல்லாததுனால இந்த பையனை வந்து நாமளே வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுனா நமக்கு வந்து எவ்வளவோ வசதிகள் வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த ஒரு பிடி சோறுன்றது வந்து அந்த நேரத்தில் எவ்வளவு முக்கியம், அதை சுற்றின ஒரு உறவுகளை பற்றி இந்த கதை வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா திரசாரம் அப்படின்னு சொல்லிட்டு. திரசாரம் அப்படின்றது ஒரு 50 வயது மனிதனை பற்றிய கதை. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு வாலிப வயதில் இருக்கிறப்போ அவர் மூலியமாக அவர்கிட்ட நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி அவர் நினச்சிட்டு இருப்பார். அப்போ என்னென்னா, அவர் வந்து அப்போது ஒரு கல்லூரி படிக்கிற பையன் படிச்சிட்டு இருப்பார். அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து சமையல் பண்ணி எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவர் மேலே உண்மையான ஒரு காதல் இருக்கும். ஆனால் அந்த காதலை வந்து ஒரு இடத்துல வெளிப்படுத்துகிறப்போ இவர் என்ன பண்ணிடுவார், சரி அவங்க வந்து ஏழ்மை நிலையில் இருக்காங்க, அதனால் நம்ம பணம் கொடுத்து சரியாயிடும் அப்படின்றதுக்காக அவர் வந்து கொடுப்பாரு. ஆனால் அது என்ன ஆகும்னு சொன்னால், எப்பயுமே இந்த காதல் அப்படின்றது வந்து பணத்தை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு அந்த பொண்ணு அந்த பணத்தை அப்படியே கீழே போட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படி போனவங்க தான் அடுத்து வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதான் இவருக்கு வந்து சுரீர்னு அடிக்கும். சார் எனக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு காதல் வந்து கிடைச்சது, ஆனால் அந்த காதலை வந்து நான் இது பண்ணிட்டேன், திரசாரம் பண்ணிட்டேன், அப்போ வந்து எனக்கு வந்து உண்மையான அந்த வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அவர் கல்யாணமாகி அவருடைய மனைவி மற்ற குழந்தைகளும் இருக்கும். ஆனாலும் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து அவருக்கு அது பசுமரத்தாணியாக அவர் மனசில் வந்து பதிஞ்சிருக்கும். அடுத்த கதை பார்த்தீங்கன்னா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. நந்தவனம் அப்படின்றது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன நினைப்போம், ஓ இது வந்து ஒரு நல்ல பூந்தோட்டம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே பூந்தோட்டம் தான். ஆனால் அது என்னன்னா அது வந்து ஒரு இடுகாடு. அங்கே வந்து வெட்டியான் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து எப்பயுமே அங்கே அந்த ஊரில் இருக்கிற பிணங்களை எல்லாம் புதைக்கிறதுக்காக குழி தோண்டி எல்லாம் வேலைகள்லாம் பண்ணிட்டு அங்கேயே அவருடைய மனைவி கூடயே இருப்பார். ஒரு 15 வருடமாக அங்கேயே இருப்பாங்க. ஆனால் என்ன ஆகுன்னா, ஒவ்வொரு தடவையுமே அவருக்கு நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படின்ற ஒரு பாடலை வந்து அவர் எப்பயுமே படிச்சுக்கிட்டே அதை தான் குழி தோண்டுவார். ஆனால் அவருடைய மனசில் வந்து எந்த சங்கட்டமோ இல்லை எதுவுமே அவருக்கு வந்து இருக்காது. நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு உறவுலேருந்து வந்த ஒரு பிணத்துக்காக நான் பண்ணுறேன் அப்படின்றது இருக்காது. ஆனால் கொஞ்ச நாள் திடீர்னு என்ன ஆகுன்னா, அந்த இறந்தவர்களின் சடலத்தில் இருக்கிற இடத்துல இருந்து அவருடைய மனைவி வந்து கர்ப்பமாவாங்க. அப்போ இவருக்கு வந்து எல்லையில்லா சந்தோஷமாயிடும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா, அந்த இடுகாடுக்கு வெளியில் ஒரு கேட்டு இருக்கும். அந்த கேட்டில் வந்து நின்று பார்த்துட்டு இருப்பார் சந்தோஷமா. அப்போ ஒரு பண்டாரம் அந்த பக்கமாக காவி துணி போட்டுட்டு இருக்கிறவர் வந்து இந்த பாட்டை பாடிட்டு போவார். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னுவாரு. அந்த வரிகள் வந்து அவருக்கு தெரியாமலே முன்னாடியே அந்த வெட்டியான் படிச்சுட்டு இருப்பாரு, சொல்லிட்டும் இருப்பார் எப்போனாலும். இது வந்து இப்போ இன்னமும் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிரும். இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ என்ன ஆகுன்னா, ஒரு 2 வயது குழந்தையா அவருடைய பையன் இருக்கிறப்போ என்ன ஆகுனா, ஒரு நாள் அந்த பையன் இறந்துருவான். இறக்குறப்போ இவர்னால நம்பவே முடியாது. இவ்வளோ நேரம் என் கூட விளையாண்டுட்டு இருந்தானே, எப்படி இருந்தானே, எப்படி வந்து இறந்துட்டான் அப்படின்னு அவங்க மனைவியும் ரொம்ப அழுது இது பண்ணுவாங்க. அந்த குடிசையில் அந்த பையன் இருப்பான். இவர் வந்து அப்போ தான் உணர்வார், ஸோ என் கூட இத்தனை நாள் ஒரு பிஞ்சு விரல்களோடு இருந்த ஒரு குழந்தை என்கிட்ட விளையாண்டுட்டு இருந்தது இப்போ இல்லாமல் போச்சே அப்படின்ட்டு அவர் வந்து அந்த பாட்டை பாடிக்கிட்டே அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப மனசு வருத்தப்பட்டு குழி தோண்ட ஆரம்பிப்பார். தோன்றப்ப தான் அவருக்குள்ளேயே ஒரு மாற்றம் நிகழும். என்ன ஆகுனா, அது வரைக்கும் ஆயிரக்கணக்கான உடல்களை புதைத்த அந்த இடுகாடுல இருந்து இந்த பையனை போலயே என்ன ஆகுன்னா, அந்த சில குழந்தைகள் எல்லாம் அப்படியே வெளியில வந்து அப்படியே நடமாட ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து இவர் என்ன சொன்னார், ஆஹா என்னுடைய பையன் இங்கே இருக்கான், நான் போய் தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்க்குறப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தைகளுமே இவருடைய பையன் குழந்தைகளா வந்து போகும். இது அது வேற வேற அப்படின்றது எதுவுமே இல்லாமல் இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரே மாதிரி இவருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிய ஆரம்பிக்கிறப்ப தான் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதை நான் உங்களுக்கு வந்து ஒரு அந்த வரிகளை வந்து நான் படிக்கிறேன், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மயான பூமியில் எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட முதற் குழந்தை முதல் நேற்று மாண்டு புதையுண்ட கடைசி குழந்தை வரை எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாக சங்கமித்து விம்மி புடைத்து விகசித்த குரலில் மழலை மாறாத மதலை குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடின. வானவெளியெல்லாம் திசை கெட்டு தறிகெட்டு திரிந்து ஓடின. ஆண்டி தன்னை மறந்து வாய்விட்டு சிரித்தான். இதான் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது. அதுலேருந்து என்னாச்சுன்னா, வேறு எந்த ஒரு குழந்தைகள் வந்து இவருடைய மகன், அவருடைய வயது ஒத்த குழந்தைகள் யார் இறந்து வந்தாலுமே அவர் உடனே வந்து அந்த அந்த குழி தோண்டி புதைக்கிறப்பயே அந்த பாட்டையும் பாடிட்டு அழுவார். அப்பயுமே அந்த ஊர் என்ன சொல்லும், இவன் ஒரு மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த உணர்ச்சிகளை வந்து வேற மாதிரி அப்படின்ட்டு வந்து காட்டுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுய தரிசனம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து கதை எப்படி ஆரம்பிக்குன்னா, சிவராமன் ஒருத்தர் வாரப்பத்திரிகையின் உதவி ஆசிரியராக இருப்பார். அவருடைய அப்பா வந்து இவருக்கு கடிதம் எழுதியிருப்பார். என்னன்னு பார்த்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து வீட்டை விட்டு போயிடுவார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணபதி சாஸ்திரிகள். அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் எப்படி இருப்பார் அப்படின்றத வந்து ஜெயகாந்தன் ஐயா வந்து சொல்லியிருப்பார். அழகற்ற கருப்பு பிராமணன், அசட்டு சிரிப்பு, மாறுக்கண் பார்வையோடு இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒரு மதிப்பான எண்ணம் வந்து அவரை பார்த்தவனே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவருக்கு என்ன அப்படின்னாக்க, நம்ம மந்திரம் வந்து சொல்கிறோம், ஆனால் எனக்கு வந்து அர்த்தம் தெரியாதே அப்படின்னு நிறைய இடத்துல வந்து ரொம்பவும் வேதனையும் வருத்தமும் பட்டிருக்காரு. இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் ஒரு தடவை பெரிய ஒரு சாஸ்திரிகள் கூட இவருக்கு வந்து வாக்குவாதம் வந்து, உனக்கு வந்து வெறும் மந்திரங்கள் மட்டும்தான் தெரியும், ஆனால் உனக்கு வந்து அர்த்தங்கள் தெரியாது, அதனால் நீ வந்து பிராமணனா இருக்கவே லாயக்கில்லாதவன் அப்படின்னு சொல்லிடுவார். உடனே அப்போ தான் வந்து அவர் வருத்தப்பட்டு சொல்லுவார். அதே உங்களுக்காக இங்கே படிக்கிறேன் நான். மந்திரங்கள் தெய்வீகமான புனிதமான பவித்திரமான விஷயங்களை பற்றி பேசுகிறங்கிற நம்பிக்கையிலேயே அதை நான் மனனம் பண்ணிட்டேன். தாய்ப்பாலில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னு தெரிஞ்சுண்டா குழந்தை குடிக்கிறது, ஆனாலும் அது அவசியம் இல்லையா? நோயாளிக்கு மருந்து தான் முக்கியமே ஒழிய ஒவ்வொரு மாத்திரையிலையுமே என்னென்ன ரசாயனம் கலந்து இருக்கின்றது நானும் அவசியமா என்ன? அது போலதான் மந்திரம். உனக்கு எது அது தேவை, அதை ஜபிப்பதன் மூலம் அதற்குரிய பலன்கள் வந்து உன்னை அடையும் ஒரு பெரிய மேதை எழுதியிருந்தாரு. அதை படிச்சப்புறம் தான் எனக்கு ஒரு ஆறுதல் பிறந்தது. நானும் மந்திரத்தை மனனம் பண்ணி திரும்ப சொல்றேன், அது வந்து கேட்குறவங்களுக்கும் அதனுடைய பலன் சேரணும். ஆனால் அந்த ஞானியின் இந்த வாதம் வந்து எனக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வக்கீல் ராகவையர் அவருக்கு வந்து ஒரு தடவை தர்ப்பணம் அவரோட ஆத்துக்கு தர்ப்பணம் பண்றப்போ அந்த நிகழ்ச்சி நடந்து அதிலிருந்து என்ன ஆகுன்னா அவர் வந்து வீட்டை விட்டு போயிடுவார். போன பிறகுதான் அவர் சொல்லுவார், நான் எத்தனை நாள் வந்து என்னுடைய உண்மையான ஒரு வாழ்க்கையவே வாழலை, நான் இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதனால வந்து எனக்கு எந்த இதுவும் இல்லை, எப்பயாவது நம்ம வந்து சந்திக்க முடிஞ்சா பார்க்கலாம் அப்படின்னு. இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அவரோட பையன் வந்து ஆசிரியரா உதவி ஆசிரியர் இருக்கிற பத்திரிகைக்கு இவர் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பி இது நாள் வரைக்கும் அவருக்கு தோணுன ஒவ்வொரு கவிதைகள் சின்ன சின்ன விஷயங்களை பற்றி வந்து எல்லாம் எழுதியிருப்பார். அவர் அந்த அவரோட பையன் அன்னைக்கு சாயந்தரமா வீட்டுக்கு வர்றப்போ அவருடைய தம்பி ஒருத்தர் இருப்பார், அப்புறம் இவருடைய சிவராமனுக்கு மனைவி அவங்களும் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாழாம் போன பிராமணர் எங்கே போய் தொலைஞ்சிட்டாரு, ஒரு செய்தியும் தெரியலையே, நாளாக ஆக என் மனசை போட்டு என்னென்னவோ செய்யறதே, உங்ககிட்ட இப்போ மனசை விட்டு சொல்கிறேன், அவர் இல்லாமல் எனக்கு இந்த வீடே வெறிச்சுன்னு இருக்குது அப்படின்னு அவருடைய கணவர் சிவராமனுக்கு வந்து சொல்லுவார். நான் இத்தனை நாள் சிவராமன் வந்து பயந்துட்டு இருப்பார், அப்பாவை பற்றி பேசணும், இத்தனை நாள் காணோம் அப்படின்னு மனைவிக்கு வந்து பயந்துட்டே இருப்பார். ஆனால் இப்போ கேட்டவுடனே அவருக்கு தெரியும், ஓ என்னோட மனைவிக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார், அப்பா லெட்டர் போட்டிருக்காரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த ராஜம் சிவராமனுடைய மனைவி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா இவர் வந்து உயிரோட இருக்காரா, ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கடிதத்தை படிக்க ஆரம்பிப்பாங்க. பார்த்தா ஒவ்வொன்றுலையும் அவருடைய பரிமாணத்தை வந்து எழுதியிருப்பார். அதில் தான் வந்து தெரியும் அவருடைய உண்மையான சுய தரிசனம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கதை நீங்கள் எழுதின வருஷத்தை பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனில் இது வந்திருக்கு 1965. அப்பயே இந்த மாதிரி ஒரு எழுத முடியும் அப்படின்ற ஒரு கதைகள் பார்த்து படிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஒரு நமக்கு வியப்பாக இருக்கும், இந்த மாதிரி எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கடிதம் வந்து லட்சாதிபதிகள். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஏன்னா ஒருத்தர் வந்து அவருடைய என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, அன்னைக்கு சாயங்காலம் அந்த பிரசவத்துக்காக இருந்த அந்த பொண்ணை வந்து சீக்கிரமாக அந்த காரில் வச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனால் இவர் வந்து என்ன நடக்குது அப்படின்றது அவருக்கு வந்து தெரியாது. ஏன்னா சரி இந்த கிழவி வந்தாங்க, அவங்களுக்கு வந்து உதவி பண்ணோம். ஆனால் இவர் வந்து ரொம்ப நாளாக வந்து இரவு பகலாக தூங்காதனால அந்த காலை உடைய காற்று எல்லாத்துலேயுமே ரொம்ப அசதியாக தூங்கிடுவார். தூங்கி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கும். அப்போ எந்திரிப்பார். பார்த்தீங்கன்னா அந்த கிழவி பக்கத்தில் இருப்பாங்க. இருந்துட்டு அந்த கிழவி வந்து இவரை கூப்பிட்டு, குழந்தை பிறந்திருக்கு வாங்க பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கிழவி வந்து கன்னட மொழியில தான் இதெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. சரி இவர் புரிஞ்சு அங்கே போவார். போனால் அந்த குழந்தை வந்து பார்ப்பார், ஆஹா இந்த பையன் பிறந்திருக்கான், இவன் லட்சாதிபதியா, ஆனாலும் இவன் பிறந்திருக்கானே, ஆனால் இவனை சுற்றி வந்து ஒரு அன்பான ஒரு அம்மாவும் ஒரு பாட்டியும் இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு இது நடக்கும்னா, அந்த கிழவி வந்து முதல் அந்த காரை நிப்பாட்டி கூட்டிட்டு வர்றப்போ கையில் வந்து ஒரு 2 ரூபாய் தாளை கொடுப்பாங்க. அந்த கொடுக்குறப்போ இவருக்கு வந்து எதுக்கும் தெரியாது, விளையாட்டா வாங்கி வச்சுக்குவாரு சரி அப்படின்னு. இப்போதான் உள்ளே போய் அந்த குழந்தைய பார்த்தோன்னே தெரியும், ஆஹா ஒரு புதிய ஜனனம் வந்து இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா, சரி நான் போய் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வரலான்ட்டு ஒரு டீ கடைக்கு போவார். இத்தனை வருஷ காலத்தில் ஒரு டீ கடையில் மற்றவங்களோட சமமாக உட்காந்து ஒரு டீ குடிச்சிட்டு மீதி இருக்கிற காசுக்கு வந்து ஸ்வீட்டை வாங்கி அங்கே ஆஸ்பத்திரியில் வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கொடுக்குறப்போ அந்த குழந்தைய பார்த்து கேட்பாங்க. சரி அங்கே அப்பயுமே அவருக்கு ஒரு எண்ணம் தோணும் அந்த டீ கடையில், சரி எல்லாருமே இந்த ஒரு சாதாரணமாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்பட்டுட்டு வருவார். வெளியில் வர்றப்ப தான் அவருக்கு வந்து தெரியும், நம்மளுடைய வாழ்க்கை எங்கேயோ இருந்ததை வந்து அப்படியே வேரோட பிடுங்கி இந்த வாழ்க்கை என்னை இந்த இடத்துல வந்து ஊன்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னொருத்தவங்க வருவாங்க. வந்து கையில் ஒரு 20 ரூபா தாளை கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட மகளை வந்து நர்சாப்பூர் வரைக்கும் நீ வந்து அழைச்சிட்டு போகணும் அப்படின்றப்ப இவர் வந்து புரியாது கன்னட மொழினால. ஆனால் அங்கே ஒரு தமிழ்காரர் இருக்கிறவர் வந்து சொல்லுவார், அவருடைய பொண்ணுக்கு வந்து ஆப்ரேஷன் நடந்திருக்கு, அதனால் பத்திரமா நீங்கள் வந்து இதில் கூப்பிட்டு போங்க இந்த குழந்தை அப்படின்னா. அவருக்கு வந்து அப்போ வந்து அந்த கார் வந்து ஒரு நிதானமாக போகும். ஸோ ஆரம்பத்துலேருந்து அவ்வளோ வேகமாக வந்தவர் வந்து இவர் நிதானமாக வருவார். அப்போயே தெரிஞ்சிருக்கும், சரி நம்மளுடைய வாழ்க்கை வந்து வேற மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்றது வந்து அதில் வந்து அவர் புரிஞ்சுக்குவார். ஸோ இப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப இந்த நாவலின் தொகுப்புடைய கதைக்காக நான் வரேன். ஒரு வீடு பூட்டி கிடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஒரு வீடு பூட்டி கிடக்கிறது அப்படின்றப்போ இது என்னன்னா, நம்ம வந்து இந்த வரிசையாக குடித்தனங்கள் இருக்கிற ஒரு இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து வாடகை வீடு நிறைய பேர் இருப்பாங்க, அதில் சில பேர் சொந்த வீட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த இதில் ஒரு அதிகாலையில் என்னன்னா ஒரு நல்ல திடகாத்திரமான ஆள் வந்து அந்த காலனிக்குள்ளே உள்ளே வருவார். வந்தால் அப்போ எப்பயுமே என்ன பார்த்தீங்கன்னா, அந்த காலை வேளையில் வந்து கோனார் ஒருத்தர் வந்து பால் கறக்கறதுக்காக இருப்பார். ஆனால் இவர் வர்ற ஆளை பார்த்த உடனே இவருக்கு வந்து அந்த குளிர்லையும் கூட நடுங்கி எல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த ஆள் வந்து என்னன்னா இந்த காலனியில் வந்து மாட்டிக்குவார். எப்படின்னா, திருடு பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல திருடு பண்ணிட்டு இங்கே வந்து காம்பவுண்டு சுவரில் ஏறி குதிக்கிறப்போ 2 காலையும் அடிபட்டு இங்கே மாட்டிக்குவார். அப்போ என்ன பண்ணுவாங்க இந்த கோனார் எல்லாரும், இன்னொருத்தர் வந்து இந்த முக்கியமான ஒரு கதாபாத்திரம் குஞ்சுமணி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். அவர் எப்பயுமே காலையில் வந்து விழிக்கிறப்போ ஜன்னல் திறந்து அங்கே பசுமாடை பார்க்கறது தான் வழக்கம். இப்படி பார்க்கணும் அப்படின்றப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த திருடன் அவர் வந்து அப்படியே ரொம்ப சத்தமாக காலை தேய்ச்சி தேய்ச்சி நடந்துக்கிட்டே போவார். பார்த்த உடனே ஒரு யாராவே நான் காலையில் பசுமாடை பார்க்கணுன்னே இவன் வந்துட்டானே அப்படின்னு நினச்ச உடனே அவர் தெரியும், அடடா இது நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடி அடித்து போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுத்த ஒரு திருடனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. உடனே குஞ்சுமணி வெளியில் வருவார், கோனார்கிட்ட கேட்பார், என்ன கோனாரே தெரியுதா இல்லைன்னா, இது தெரியாமல் எப்படி இருக்கும், எல்லாமே தெரியுதே, ஆனாலும் என்ன பண்ணுறது, இவன் எங்கே வந்திருக்கானே, இல்லை என்ன பண்ணணும் இதில் வந்திருக்கான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த காலனியில் இருக்கிற எல்லாருமே இந்த திருடனாக இருக்கிற ஒருத்தரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்க, எல்லாருமே ஒரு மாதிரி அடித்து அவங்கள வந்து துன்புறுத்தியிருப்பாங்க அந்த நேரத்தில். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இவன் மறுபடியும் வந்திருக்கான், அப்போ வர்றப்போ வந்து நமக்கு ஏதாவது ஒரு வந்து கெடுதல் பண்ணுறது வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் நேராக அவன் என்ன பண்ணுவான்னா, குழாயடிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு வீடு 17ஆம் நம்பர் வீட்டில் போய் அங்கே திண்ணையில் வந்து உட்காருவான். உட்காரப்ப தான் தெரியும், சரி எல்லாரும் போவாங்க, கொஞ்சம் கூட்டமெல்லாம் சேர்ந்துருந்த குஞ்சுமணியோட அம்மா வந்து சத்தம் போட்டு அவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் போய் கேட்பாங்க, கோனார் நீ எதுக்கு இங்கே வந்த, இப்படிலாம் வரக்கூடாது குடித்தனக்காரங்க இருக்கிற இடத்துல அப்படின்றப்போ அந்த திருடன் என்ன பண்ணுவாருன்னா, அவர் பெல்ட்டில் இருந்து எடுத்து ஒரு ரசீதை கொடுப்பார். அதில் பார்த்தா ஒரு வந்து இவர் முதலியார் வந்து அவர்கிட்ட இவர் இந்த திருடன் வந்து 2 மாதம் வாடகை அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்திருப்பார். உடனே அப்போ நீ வந்து இங்கே வாடகைக்கு எடுத்துட்டா எல்லாம் இருந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் இது வந்து சரி, இதை நம்ம இப்படி பேசி தீர்க்க முடியாது, நம்ம எல்லாரும் போலீஸ்கிட்ட போவோம் அப்படின்றதுக்காக எல்லாரும் விட்டுருவாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, கொஞ்ச நேரத்தில் அந்த குழாடியில் வந்து சரி இந்த திருடன் என்ன நினைப்பாரு, நான் இருந்தால் தான் இவங்களுக்கு வந்து தண்ணியெல்லாம் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதனால நான் வந்து உள்ளே போயிடுவேன்டா அவன் உள்ளே போயிடுவான். அப்போ எல்லோரும் தண்ணி பிடிச்சிட்டு எல்லாம் போயிடுவாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுன்னா, கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வந்துடுவாங்க. போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி நீ எல்லாம் இங்கே இருக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ தான் என்ன சொல்லுவாருன்னா, அப்போ முதலியார் வந்து சொல்லுவார், ஸோ இவன் வந்து என்னோட டெனண்ட், இவன் எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கான், அது மாதிரி தான். அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வசனத்தை அவர் வந்து நல்லா பேசுவார். ஓய் குஞ்சுமணி, இங்கே யாரும் உம்ம மாதிரி தான், இவனும் எனக்கு ஒரு குடித்தனக்காரன், எனக்கு வேண்டியது வாடகை, அதை நீர் திருடி கொடுக்கிறீரோ சூதாடி கொடுக்கிறீரதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, அதே மாதிரி தான் அவனை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நீ ஜெயிலுக்கு போன ஒரு திருடனை கண்டு பயப்படுறீர், நான் ஜெயிலுக்கு போகாத பல திருடன்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவன் இங்கே தான் இருப்பான், சும்மா கிடந்து அழட்டிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு திருடனாக இருந்தவே திருடனாவே தான் இந்த சமூகம் பார்க்கணுமா அப்படின்றத விட்டுட்டு அந்த முதலியார் அந்த வீட்டுக்கு ஓனராக இருந்து அவருடைய பார்வையை வந்து ஜெயகாந்தன் ஐயா ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பார். இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். சரி, இப்படி போயிட்டு இருக்கிறப்ப என்னாங்கன்னா அந்த திருடன் வந்து இவங்க எல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு போன பிறகு இவர் போய் குளிக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி அவருடைய துணிமணிகளெல்லாம் துவைச்சிட்டு காய போட்டு வருவார். வர்றப்போ குளிச்சுட்டு இருக்கிறப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசு பொண்ணு, மாமா இது உங்கள் பனியனா அப்படின்னு கேட்டுட்டு அது வரும். அப்போதான் இவ்வளோ பெரிய இவரை பார்த்து பயப்பட்ட எல்லாரை விட இவர் வந்து இப்போ பயப்படுவார் அந்த சின்ன ஒரு 4 வயசு குழந்தைய பார்த்துட்டு. என்னன்னு பார்த்தா அந்த குழந்தை நம்மகிட்ட இவ்வளவு அன்பாக பேசுதே அப்படின்றத பார்த்துட்டு யாராவது தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்றதுக்காக அவர் வந்து ரொம்பவும் கவலைப்படுவார். அப்போதான் அவருக்கு தெரியும், இந்த உலகம் வந்து இந்த சமூகம் அவரை சொல்றது, இந்த திருடன் அப்படின்றத வந்து பகிர்ந்து கொள்ளக்கூட ஒரு சின்ன ஒரு குழந்தை இருக்கு, இது வந்து உன்னோட வீடு தான், இது உன்னோட உரிமை அப்படின்றது இந்த சமூகமே இந்த குழந்தை மூலியமா வருது அப்படின்றதுக்காக சொல்லுவார். உடனே அந்த குழந்தை என்ன சொல்லுன்னா, என்ன மாமா நீ தான் இங்கே திருட வந்தியா, என் அம்மாலாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சிரிப்பார். அப்போ நீ திருடு இல்லை நல்லா அந்த பெட்டி கடையில் போய் எனக்கு வந்து மிட்டாய் திருடிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்ட்டு சின்ன குழந்தை போல இவர் இந்த திருடன் வந்து ஓடி போய் கையை நிறையா அதை வந்து நல்லா எழுதியிருப்பார்.
வழிய வழிய அந்த சாக்லேட் எல்லாம் வாங்கி கொண்டு வருவாங்கன்ட்டு. கொண்டு வந்தோடனே அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷப்படும். இது எவ்வளோமே என்ன எனக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம்மா அப்படின்னு இதை வந்து ஒரு 2-3 மட்டும் எடுத்து வாயில் போட்டு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அது என்ன சொல்லணும்னா, இல்லை நான் இதை வந்து எல்லாத்தையும் கொண்டு போனால் என்னோடய அம்மா வந்து சத்தம் போடும், நீ இந்த மாடத்தில் வச்சிரு, நான் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும். கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையோட அவங்க அம்மா தேடிட்டு வருவாங்க. எங்கடி இருக்க அப்படின்னா, நான் இங்கே தான்மா திருட்டு மாமா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லும். இப்படி சொல்லிட்டு இருக்கப்பயே அது வந்து போயிடும். போனவுடனே அது என்ன, அந்த இரவு வந்து அந்த திருடன் வந்து அவரால் தூங்க முடியாது, ரொம்ப யோசனையில் இருப்பார். ஆனால் விடிய காலையில் அவர் வந்து எப்போ எந்திரிச்சு போனார் அப்படின்றது வந்து தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அவர் வந்து வரவே மாட்டார். ஸோ இவங்க காலனியில் இருக்கிற எல்லாரும் அப்பாடா எப்படியோ நிம்மதியாச்சு, அவன் வந்து போயிட்டான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த குழந்தை மட்டும் என்ன பண்ணுன்னா, அது ஒரு மத்தியான வேலையில் ஒரு அந்த பூட்டி கிடக்கிற வீட்டில் இருக்கிற ஒரு திண்ணை மேலே ஏறி அங்கே இருக்கிற ஜன்னல் வழியாக பார்க்கும். உள்ளே வந்து அந்த திருடனும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. உடனே வந்து அந்த குழந்தை அப்போ தான் அந்த திருடனுக்கு வந்து ஒரு பேர் வைக்கும், மிட்டாய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேட்கும் கண்ணை கசக்கிட்டு, ஏ மிட்டாய் மாமா நீ வரவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிட்டு அந்த இதுலேருந்து தனியாக வந்து அழுகும். ஸோ இந்த கதை வந்து ரொம்பவும் நல்லா இருக்கும். இந்த கதையை மட்டும் இல்லை, முன்னுரையில் வந்து தொகுப்பாசிரியர் சுகுமாரன் ஐயா சொன்ன மாதிரி சோதிக்குன்றான் அவமணிகள் ஒவ்வொரு கதையுமே நீங்கள் படிச்சீங்கன்னா அது வந்து நம்மளை தூங்க விடாது. அந்த மாதிரி ஒரு எழுத்துல தான் அந்த சிறுகதைகள் வந்து ரொம்ப ஐயா எழுதியிருப்பார். ஸோ இந்த தமிழே அமுதே நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு குறித்து கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. நன்றி.